Hello viewers, welcome to serial neram. இப்போ 276 எபிசோடில் Part 1 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த 4 பேர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த குணசேகரன் அவங்க 2 தம்பிங்க பின்னாடி, அப்புறம் அறிவுக்கரசி கரிகாலன் நிற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நேருக்கு நேராக அந்த ரேணுகா நிற்கிறா. ரேணுகா பக்கத்தில் அப்படியே 4 பேர் வந்துட்டாங்க. வந்தோடனேவோ சரி எல்லாம் குட்டு மாட்டிக்கிச்சு, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நந்தினி வந்து அந்த பரதா போட்ட ட்ரெஸ்ஸை கழட்டிடுறாங்க. கழட்டினோடனே அப்படியே கதிர் பார்த்து ரொம்ப கோவப்படுறார். ஏன்டி நீ தான் வேஷம் போட்டிருந்தீங்க, அப்படியே வேகமாக ஓடி வந்து டக்குன்னு அடிச்சு கணத்தை சேர்ந்து சப்புன்னு அடிச்சிடறாரு. அடிச்ச உடனே அப்படியே சக்தி வந்து தடுத்து, டேய் போடா போடா அப்படி இப்படின்னு சண்டை போடுறாங்க. உடனே ஞானம் வந்து தடுத்து, டேய் பேசாம என்ன பண்ண சண்டை போட்டுகிட்டே இருக்கீங்க, பேசாமல் இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்கள விலக்கி விட்டு, சக்தி உனக்கெல்லாம் இது கேவலமாகவே தெரியலையாடா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அவங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் தேவையில்லாமல் அந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, நீ தான்டா எல்லாத்துக்கும் காரணம், நீ இது எல்லா பொழப்பையும் கெடுத்தது நீ தான்டா அப்படின்னு சொல்லி சக்தியை வந்து அவங்க ஞான திட்ட உடனே, ஐயா எல்லாத்துக்கும் காரணம் இல்லை, நீங்கள் தான் பொம்பளையில் மரியாதை இல்லாமல் நடத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஞானத்தோட பொண்டாட்டி ஞானத்தை திட்ட உடனே, ஏய் நிப்பாட்டுங்கப்பா நிப்பாட்டுங்கப்பா முதல்ல அப்படியே அவங்க அண்ணன் வந்து தடுத்து நிறுத்துறாப்புல. ஏன்டா எல்லாம் தப்பிச்சு ஓட பார்க்குறீங்களா அப்படின்னு இவனை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாமல் அவனுக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்க, தப்பு பண்ணிகிட்ருக்கீங்க, தர்சனுக்கு பிடிக்காத பொண்ணோட கல்யாணம் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்காக தான் நாங்கள் எல்லாம் போராடுறோம், தேவையில்லாமல் இது பண்ணிக்க. ஏய் குணசேகரன் சொல்கிறாப்புல, ஏய் வாயை மூடுறியா இல்லையா, இப்போ நான் அப்படி தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நாளைக்கு காலைல வரேன் டயர் இருக்குல்ல அதான் பார்த்தோமே அப்படின்னு சொன்னோடனே சக்தி சொல்கிறாப்புல, அதான் பார்த்தோன்னே இல்லை பிரச்சனைக்கு பயந்துக்கிட்டு உடனே முகூர்த்தத்தை தள்ளி வச்சிட்டிங்கல்ல, முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, டேய் சக்தி நீ ரொம்ப ஆட்டம் போடுற, நான் இப்போ உங்கள் கூட்டத்துக்கே நான் தைரியமாக பகிரங்கமாக சொல்கிறேன், நாளைக்கு காலையில் தர்சனுக்கும் அன்பு கரசிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், இதை உன்னால் என்ன பிடுங்க முடியுமோ என்ன தடுக்க முடியுமோ தடுத்து பாடுறா, சரியா, நான் விட்ட சவால்றா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுறா, பார்த்துக்கிறேன்டா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னா, ஏன்டா தப்பிச்சு ஓடுறியான்னு சொல்லிட்டு உடனே தர்சனம் முன்னாடி கூப்பிட்டு வந்து சப்பு சப்புன்னு அரைகிறாப்புல. அரைஞ்சோன்னே அவன் கீழே விழுகிறான். அப்படி அரைஞ்சோன்னே, ஏய் உடனே யாரா இங்கே மேனேஜர் கூப்பிட்றா வெளியில் மேலே அப்படின்னு சொல்லி குணசேகரன் கத்த மேனேஜர் ஓடி வந்து என்ன சார் என்ன சார் சொன்னோடனே, இவங்களை யாரா உள்ளே விட்டது அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, மேனேஜர் சொல்கிறான், சார் உங்களுடைய ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு வந்தேன்னு சொன்னாங்க, அதனால தான் சார் உள்ளே விட்டேன் அப்படின்னா, இவங்க எங்கள் ரிலேட்டிவே கிடையாது, வீட்டு முதல்ல மண்டபத்தை விட்டு இவங்களை கேட்டை விட்டு வெளியில் அனுப்புடா, வெளியில் அனுப்புடா முதல்ல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே மேனேஜர் வந்து சார் சார் வெளில போங்க சார் அப்படின்னு சொல்லி சக்தி, ரேணுகா, நந்தினி 3 பேர்த்த வெளியில் அனுப்புகிறாங்க. வெளில அனுப்பி கேட்டை பூட்டுறா முதல்ல சொன்னேன், வெளில அனுப்பி கேட்டை பூட்டிட்டாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப அவனை வெளியில் கூப்பிட்டு வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. வெளியில் நின்று கேட்டை பூட்டிட்டாங்க. இவங்க எல்லாம் உள்ளே போயிட்டு அப்படியே கதிர் தர்சனை போட்டு அடி அடின்னு அடித்து பின்னுறாப்புல. ஏண்டா இது எங்களை மீறி நீ தப்பிச்சு போனான்னு முடிவு பண்ணிருக்கா, நீ நைட்டு தூங்கவே கூடாதா, முழிச்சே இருக்கணும், இங்கேயே உட்கார அடி அடின்னு அடிச்சு பின்னிட்டு இருக்காள் மாமா வேணாமா. உடனே அறிவு கட்சி தடுக்கிற மாமா, இதுக்கு தான் நான் சொன்னேன் பேசாம மண்டபத்தில் கல்யாணம் வேணாம், கோயிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ற. என்னது குணசேகரன் சொன்னதான், சொன்ன நேரத்தில் சொன்ன முகூர்த்தத்தில் உன் தங்கச்சி கழுத்தில் தாலி ஏறும், இதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத சரியா, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பேசாமல் இரு. குணசேகர சொன்ன வார்த்தையை மாற்ற மாட்டான், மீற மாட்டான் அப்படின்னு சொன்னால் அன்பு கட்சிக்கு அறிவு கட்சிக்கு டென்ஷன் ஆகிட்டே இருக்குது. சரி ஓகே சொல்லிட்டு அடுத்து வெளியில் அவங்கள காமிக்கிறாங்க. அவங்க அச்சோ நம்மளை மண்டபத்தை விட்டு வெளியில் தள்ளிட்டாங்களே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே ஒன்றும் தெரியல, அப்படியே டென்ஷனில் இருக்காங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது சரின்னு அப்படியே அந்த ஜீவானந்தத்தையும் ஜனனியும் பார்கவியும் கட்டுறாங்க. ஒரு இடத்துல காரில் நின்று வெளியில் நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி உடனே சக்திக்கு கால் போடுமா அப்படின்னு சொல்லி ஜனனி கால் போட சொல்ல சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க பார்கவி வந்து கால் போட போகிறாங்க. அப்படியே சக்திக்கு உடனே ரிங் அடிச்சிட்ருக்கு. ரிங் அடித்த உடனே சக்தி ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்லி பேசுகிறப்பல பேசினோடனே அப்படியே சக்தி ஃபோனுக்கு ரிங் அடிக்குது. ரிங் அடித்தோடனே எடுத்தோடனே ஜனனி தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்து பேசுகிறேன். ஜனனி எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டோடனே நான் பார்கவி பேசுகிறேன்னா இந்த மாதிரி இங்கே இருக்கிறதுக்கு எல்லாம் சேஃபாக தான் இருக்குன்னு சொன்னோன்னே ஜனனிகிட்ட ஃபோன் கொடுப்பேன் நான் பேசணும்னு சொன்னோடனே ஜனனிகிட்ட ஃபோன் கொடுத்தா அவங்க பேசுகிறாங்க. சக்தி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் சேஃபாக இருப்போம், சேஃபாக தான் இருக்கோம், காலையில் வந்துடுறோம்னு சொல்லி சொன்னோன்னே இங்கே பெரிய பிரச்சனை நடந்துச்சு, எங்கள் எல்லாத்தையும் மண்டபத்தை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, தரிசனம் கூப்பிட்ட நேரத்தில் அவங்க பிடிச்சிட்டாங்க, எங்களை எல்லாத்தையும் வெளியில் அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே சரி கவலைப்படாதீங்க சக்தி, என்னன்னு பிளான் பண்ணி பார்த்துக்கலாம், நாங்கள் சேஃபாக வந்து சேர்றோம், இப்போ எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, சேஃபாக வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே சரி பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்திரமா அங்கேயே இருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே நந்தினி சொல்கிறாங்க, எப்பா இங்கே தான் எங்கள் சக்தி வீடு இருக்குது, நானும் ரேணுகாவும் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறோம், உனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துடுறோம், நீ அது வரை இங்கேயே இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோடைய Part 1 முடிஞ்சிச்சு. இன்னும் அடுத்து Part 2ல் அவங்க சேஃபாக வந்துட்டாங்களா என்ன ஏது அப்படின்றத Part 2ல் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.